ஓம் நமோ நாராயணி. முதலாவதாக இந்நிகழ்ச்சி இங்கு நடத்துவதற்கு வாய்ப்பளித்த அருள் திரு சக்தியம்மா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கு நடைபெற்று கொண்டிருந்த நிகழ்ச்சி ரெண்டு நிகழ்ச்சி இன்றைக்கி. ஒன்று மதர்ஸ் டே, இன்னொன்று வந்து நர்ஸ் டே. ரெண்டுமே ஒன்று தான் இல்லையா? இது வேறு அது வேறு கிடையாது. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து மேடம் வந்திருக்காங்க. அப்போல்லாம் பார்த்தோம்னா சின்னப்பா வந்து சாமின்னா அவங்க மூஞ்சி ஞாபகம் வரும் இல்லையா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பழைய ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் தெரியும். அம்மன் எப்படி இருப்பாங்கன்னா மேடம் உடைய மூஞ்சி தான் தெரியும் உங்களுக்கு. அம்மன் எப்படி இருப்பாங்கன்றது சிலையை பார்த்துருப்பீங்க. ஆனால் சிலை உருவம் வந்து உங்களுக்கு வந்து கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் சிலை வந்து எப்படி இருக்கும் ஃபேஸு அப்படின்றது. அதை விட கிளியராக எதை வச்சு பார்ப்பீங்க? ஸோ ஒருத்தருடைய உருவத்தை வச்சு, அவங்களுடைய கிளாரிட்டி வச்சு, அவங்களுடைய தேஜஸை வச்சு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் அவங்க எப்படி இருக்காங்கன்றது. அந்த இதில் பார்க்குறப்போ மேடம் சொல்கிறப்ப வந்து அவங்கள வந்து ஒரு நீங்கள் எல்லா அம்மனாவும் பார்க்கலாம். முத்துமாரி அம்மனா பார்க்கலாம், அம்மனா பார்க்கலாம், காளியாக பார்க்கலாம். ஸோ எல்லா ஸ்வரூபமும் வந்து அம்மாவை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதனால தான் வந்து இன்றைக்கி இந்த மதர்ஸ் டேயில் வந்து நம்ம அவங்கள சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க ஒரு பெஸ்ட் மதராக வந்து அவங்க ஃபேமிலிக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே கடவுளாக காட்சி கொடுத்த வாசி தான் வந்து today she's be as a chief guest. And thank you very much madam for joining here. Also அவங்க டாட்டரும் வந்திருக்காங்க. Thank you madam for taking part in this program. அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து Mister Ravi Chaturvedi and Padmashri awardee and அம்மாவுடைய devotee from New Delhi and நம்ம principal, AO and medical superintendent, deputy medical superintendent and directors and devotees here and our staffs, nurses, nursing students and paramedic students and press and media. Really it's a great day. நம்ம வந்து ரெண்டு பெரிய ப்ரோக்ராம் சொன்னோம் இல்லையா? அதில் ஃபஸ்ட்டு வந்து மதர்ஸ் டே பற்றி பேசுவோம். ஸோ மதர்ஸ் டே நம்ம எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு. மதர் இல்லைன்னா நம்ம இங்கே இல்லை இல்லையா? So they are the one the most important. So அம்மா எப்படி நம்மளை பார்த்துப்பாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பெரியவன் சின்னவன் எதுவுமே இல்லை, எல்லா பசங்களும் ஒரே பசங்க தான் அவங்களுக்கு. அதனால் வந்து தாயுடைய இது வந்து கேர் வந்து எப்பவுமே வந்து ஒரே மாதிரி எல்லாருக்குமே கிடைக்கும், பாசமாக கிடைக்கும். அதுதான் வந்து மதர்ஸ் டேயில் நம்ம பார்க்கணும். ஒரு நல்ல அம்மா கிட்டேருந்து பார்க்குறது, அவங்க எவ்வளோ கஷ்டம் ஃபேஸ் பண்ணாலும் சரி. ஸோ நார்மலாக வந்து இங்கே இருக்கிற நர்சஸே எடுத்துக்கோங்க, நீங்களும் மதர்ஸ் தான் இல்லையா? லைக் உங்களுடைய குழந்தைங்களெல்லாம் விட்டு தான் வேலைக்கு வந்திருக்கீங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்தது யாருக்காக? நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் வந்து வேலைக்கு வந்திருக்கீங்க. ஸோ காலையில் எத்தனையோ நர்சஸ் 5 மணிக்கு 4 மணிக்கு கிளம்புற நர்சஸ் எல்லாம் இருக்கீங்க, 6 மணி டியூட்டிக்கு இல்லையா? ஸோ வரும்போது உங்கள் பிள்ளைகளெல்லாம் வீட்டில் விட்டுட்டு உங்கள் மனசு வந்து அங்கே தான் இருக்கும் இல்லையா? நம்ம குழந்தைங்க சாப்பிட்டாங்களா இல்லையா, பிரேக்ஃபாஸ்ட் ஆச்சா இல்லையா அப்படின்றது ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதையும் மீறி இங்கே வந்து நீங்கள் ஒரு பெரிய சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க. அதுதான் அந்த நர்சிங் என்ற போஸ்ட். ஸோ அதனால் வந்து as a nurses, you are not mother only for your children, also you are mother for all the patients இங்கே. ஸோ அதனால் வந்து you are given such a big importance. அதனால தான் வந்து இதை கிளப் பண்ணியே வச்சுருக்கோம். நர்சஸ் வேறு, மதர் வேறு இல்லை. நர்சஸும் வந்து மதர் தான். அதனால தான் வந்து I really congratulate all the nurses doing a great service to the community. ஏன்னா வீட்லேயாவது அம்மா வந்து நல்லா இருக்கிற குழந்தைய பார்ப்பாங்க. அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒன்று அப்பா கிட்ட கொடுத்துருவாங்க, இல்லை பெரிய அக்கா இருந்தால் பெரிய அக்கா கிட்ட, இல்லை அண்ணா கிட்ட குழந்தைய பார்த்துக்கூடாண்ணா. இங்கே நர்சஸ் அப்படி இல்லை. நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் வந்து உங்கள் வார்டில் இருக்கிற 10 பேஷண்ட் இருந்தாலும் நீங்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள பார்த்துக்கிறீங்க. உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை மறந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் இங்கே வேலைக்கு வந்துட்டீங்கன்னா அந்த நர்சஸ்ன்றது அந்த பேஷண்ட்டோட இன்வால்வ் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவை, கரெக்ட் டைமில் மெடிசன் எடுத்தாங்களா இல்லையா, சாப்பிட்டாங்களா இல்லையா, அவங்க எவ்வளோ சீக்கிரம் குணமடைஞ்சு வீட்டுக்கு போகணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அவங்க வீடை விட்டு ரொம்ப நாள் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நர்சஸ் டேவும் இது கிளப் பண்ண ஒரே ரீசன் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே வந்து எப்படி ஒரு மதர்லி கேர் கிடைக்குதோ அம்மா கிட்ட இருந்து, அதே போல் தான் நர்சஸ் கிட்ட இருந்தும் நம்மக்கிட்ட இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு இல்லை, நீங்கள் எங்கே போனாலும் அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து கிடைக்கணும். அதை நீங்கள் ஆல்ரெடி நிறைய நர்சஸ் அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க நம்ம ஹாஸ்பிட்டலில். இன்னும் நிறைய செய்யணும். அதுக்கு வந்து டெஃபினட்டாக எங்கள் எல்லாருடைய சப்போர்ட் இருக்கும். So once again, thanks a lot for this opportunity. Happy Nurses Day. Thank you. Om Namo Narayani. Thank you. And also Mother's Day. Thank you.
வீர சைவர்கள் முன்னால் எங்கள் ஈர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான்.
தாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர் தான். ராஜனுக்கு ராஜ
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.